எழும்புங்கம்மா. ஏற்கனவே பரிசு வாங்கிட்டீங்களா நீங்கள்? சரி ரைட்டு, ஓகே. நான் எல்லாம் ஒரே ஆள் நிறைய கொண்டு போயிடக்கூடாதுல்ல. வேற?
நான் அப்பா யார் முன்னாடியும் குனிஞ்சு பேசக்கூடாது.
ஓகே, வேற? எழும்புங்க, ஒரு பரிசு எடுங்க. எழும்புங்க தா, நீங்கள் தான் ஒரு பரிசை கொடுங்க. என்னடா பரிசு எங்கே பேரம் பேச மாட்டேங்கிறாங்க? ராயல் கோர்ட்டில் பேரம் பேச மாட்டாங்க. எங்கே பேரம் பேசுவாங்க? ஆ, ரோட்டு கடையில் என்ன செய்வாங்க? காய்கறிக்காரங்கள்ட்ட, என்ன பழ வியாபாரி, இந்த மாதிரி மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க? பெரிய திறமை காமிப்பாங்க. ராயல் கோர்ட்டில் வந்து கேஷில் வந்து சார் ஆயிரம் ரூபா ரொம்ப ஜாஸ்தி சார், ஒரு எட்நூறுரூவா போடுங்க சார் அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களாம்மா கேஷ் கவுண்டரில்? ஆ, அவன் நம்ம என்ன எப்படி பார்ப்போம்? ஆக ஈத்திரையா இருப்பான் போல இருக்காங்க அப்படின்னு என்ன செய்வோம்? அதுக்காகவே என்ன செய்வாங்கன்னா சொன்ன ரேட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது ஒரு மெசேஜ். வேற அடுத்து ஒன்று, எங்க பேரம் பேசணும்? பெரிய பெரிய இடங்கள்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சத்துலாம் பேச மாட்டோம். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஏழு ரூபா, மூணு ரூபா, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்வோம்? பார்கெயின் பண்ணுவோம். ஒன்று. ரெண்டாவது ரெண்டாவது இந்த வீடியோ மூலமாக நீங்கள் விளங்கிய விஷயங்கள். சரிங்க, சொல்லுங்க. புரிஞ்சுக்கிடுச்சு. ஆ ஆ வேற எழும்புங்க. வேணான்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா? இதுதான் முக்கியம். அந்த குழந்தை வந்து வேணான்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா? கடைசி நேரத்தில் அப்பா எனக்கு சோட்டா பீம் பேக்கு வேண்டாம் அப்படின்னாரு. இது ஒரு மெசேஜ். பரிசு கொடுங்க. அடுத்து வேற.
இந்த பொண்ணு வேணாம்னு சொல்லுச்சு.
ஆ
அந்த பையன் அங்கெல்லாம் அம்மா வாங்கினாங்க, இந்த பொண்ணுட்டு ஏன் வாங்கல?
ஆ
அந்த பையன் ஃபீலோட போனேன்.
ஆ ஃபீல் ஓகே, வெரி குட். எழும்புங்க. ஒரு ஃபீலிங் அதில். ஓகே, அடுத்து அடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் காட்சிகள் வந்து நம்ம கடந்துட்டு போகக்கூடிய மேட்டர் அல்ல, நிறைய விஷயங்கள் இதில் இருக்கல. வேற?
நம்ம செய்யற செயல்களை பார்த்தா பிள்ளைங்க.
ஓகே, அது மேட்டர்ல வேற. இந்த வீடியோ மூலமாக ஒரு மெசேஜ், நிறைய மெசேஜ் இருக்கு அதில். சொல்லிட்டே போனோம், அவ்வளோ விஷயம் இருக்கு. ஆ சொல்லுங்க. இல்லை,
அப்பாவுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு.
ஓகே, அதில் இல்லை. வேற ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய செய்தி அதில். இந்த அப்பா என்ன பண்றாரு? மகள் பேக் வாங்கி கேட்டவொடனே என்ன செஞ்சாரு? ஆ ஆ அப்ப மேடம் தான் பரிசு கொடுக்கணும். ஏன்னா அதான் மேட்ரு. பிள்ளை என்ன செய்யறாரு? கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறாரு. மகளே நான் பண்ற வியாபாரத்தை பாரு, பரிசு எடுத்துக்காங்க. அதாவது நல்லா கவனிக்கணும். இந்த பொண்ணு என்ன செய்யுது? அப்பா என்ன பண்றாரு? மகளே நாளைக்கு நான் வியாபாரத்துக்கு போக பத்தியா, வா, வந்து என் பக்கத்துல உட்காரு.